السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய பேரருளாளரின் பெரும் கிருபை என்றென்றும் நம் மீது பொழிந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹுடைய அன்பையும் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தையும் பெற்றுக்கொண்டவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. மருத்துவமனை கஷ்டம், துன்பம், துயரங்கள், செலவுகள், சிரமங்கள், பயம் அத்துணையிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. செழிப்பான வியாபாரத்தை, மகிழ்ச்சிக்குரிய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. மனக்கவலைகளை அல்லாஹ் நீக்கி வைப்பானாக என்ற துஆக்களோடு கடந்த வருடங்களின் நல்ல அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இனி எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை அல்லாஹ் பயனுள்ளதாக ஆக்கி வைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு, அன்பிற்குரியவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு பெற இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்கின்ற ஒரு புதிய வருடத்தை எதிர்பார்த்த வண்ணம் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களினுடைய எண்ணத்திற்கு ஏற்றவாறு நமது இஸ்லாமிய அன்பர்களும் புத்தாண்டை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமிய பார்வையிலே புத்தாண்டு எந்த ஒரு அடிப்படையில் அமைந்திருக்கிறது என்பதை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நமது அன்பு சகோதரர்கள், நண்பர்கள் அவர்களுடைய பார்வையிலே புத்தாண்டு என்பது அன்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி மதுவுக்கு அடிமையாகி தேவையில்லாத அனாச்சார அட்டூழியங்கள் செய்யக்கூடிய ஒரு நாளாக புத்தாண்டு கழிகிறது. வெடிகளை வெடித்து தெருக்களை குப்பையாக்கக்கூடிய ஒரு நாளாக புத்தாண்டு அமைகிறது. புத்தாண்டினுடைய அந்த துவக்க நேரத்திலே தங்களுடைய வாகனங்களை தெருக்களிலே வேகமாக செலுத்தி கீழே விழுந்து உயிர் போகக்கூடிய சூழ்நிலைகளையும் நாம் காண்கிறோம். இப்படித்தான் புத்தாண்டு போய்க் கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமிய பார்வையிலே ஒவ்வொரு நாளும் கழியும் போது நமது வாழ்க்கையின் ஒரு பகுதியை கழித்து விட்டோம் என்பதாக எண்ண வேண்டும். இனி கழிந்த அந்த நாட்கள் நமக்கு கிடைக்காது என்று கருத வேண்டும். கடந்து போன நாட்களிலே நாம் என்ன அமல் செய்திருக்கிறோம் என்பதை கொஞ்சம் யோசிக்க வேண்டும். ஒரு வருடம் பிறக்கிறது என்று சொன்னால் அது நமது வாழ்க்கையை குறைத்திருக்கிறது, நமது ஆயுளை சாப்பிட்டிருக்கிறது என்று கருத வேண்டும். மேன்மைக்குரியவர்களே, புகழ்பெற்ற தாபி ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, சூரியன் மறையும் போது ஒவ்வொரு நாளும் சூரியன் சொல்லுது, இன்னைக்கு நான் ஒரு நாள் உன்னிடமிருந்து விடைபெறுகிறேன், இனி நான் உன்னிடம் வரமாட்டேன், கியாமத்து வரை நான் உங்ககிட்ட வரவே மாட்டேன், எனவே என்னை நீ எப்படி கழித்தாய் என்று யோசித்து பார் என்பதாக அந்த நாள் சொல்வதாக ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். இன்னும் சொல்லுவாங்க, விடிய காலை உதயமாகும் போது ஆதமின் மகனே, நான் ஒரு புதிய படைப்பு, நான் ஒரு புதிய படைப்பு உன்னிடத்திலே வந்திருக்கிறேன், என்னை நீ எப்படி பயன்படுத்த போகிறாய்? நல்ல வழியில் பயன்படுத்தி உனக்கானதாக ஆக்குகிறாயா, வீணாக கழித்து அதை கேள்விக்குரியதாக ஆக்குகிறாயா என்று கேட்பதாக ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, நேரம் இருக்கிறதே, நேரம் இருக்கிறதே அது வீணா போறது மரணத்தை விட கொடியது, மரணத்தை விட கவலைப்பட வேண்டிய விஷயம். ஏன்னு சொன்னா விளக்க சொல்லுவாங்க, நேரம் போனா நேரம் போனா இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, நேரம் போச்சுன்னா அல்லாட்ட பதில் சொல்லி ஆகணும், அல்லாட்ட நெருங்குவதற்கான வாய்ப்பை இழந்து விட்டோம். நேரம் போக போக அல்லாஹ்விடம் நெருங்குவதற்கான வாய்ப்பை இழந்து விட்டோம். மரணம் வந்தா உலகத்தின் இன்பங்கள் தான் துண்டிக்கப்படுகிறது. ஆனால் நேரம் போகும்போது அல்லாஹ்வுடனான தொடர்புக்கான வாய்ப்பு துண்டிக்கப்படுகிறது. எனவே நேரத்தை வீணாக்குவது இருக்கிறதே மரணத்தை விட கொடியதுன்னு சொன்னாங்க இப்னு கய்யூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அன்பிற்குரியவர்களே, காலத்தினுடைய அந்த நிகழ்வுகளை பார்க்கும் போது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பரக்கத்து குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. நேரம் போக போக ஒரு புதிய வருடம் பிறக்கிறது என்று சொன்னால் நமக்கும் மாணவிக்கும் உண்டான அந்த காலத்தின் தொடர்பு குறைந்து கொண்டே வருகிறது. ஜுபைர் இப்னு அதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, நாங்க அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்த்தோம். பார்த்துட்டு சொன்னோம், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கொடுங்கோல அரசனா இருக்கிறாரு, நிறைய கொடுமை செய்யறாரு, அநீதி செய்யறாரு, அவருடைய கொடுமையை எங்கனால தாங்க முடியலன்னு சொல்லி ஜுபைர் இப்னு அதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட சொல்லும் போது அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்களாம், பொறுமையா இருங்க, இன்னொரு காலம் வரும், இதை விட கொடுமையாக இருக்கும். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபின் காலத்தை விட கொடுமையாக இருக்கும்னு சொன்னாங்களா? இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். அவரை விட இவர் பயங்கரமா இருக்கிறார், அவரை விட இவருடைய நடவடிக்கை ரொம்ப மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது தெள்ளத் தெளிவாகிறது. ஏன் இந்த மாற்றம், ஏன் இந்த பலவீனம், ஏன் இப்படியான கொடுங்கோலர்கள் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டு வருகிறார்கள்? முந்தி இருந்தவருக்கு மாநபியினுடைய காலத்தோடு தொடர்பு அதிகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஹிஜ்ரத் நடந்துகிட்டு இருக்குது. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்து முஹர்ரம் வந்தா நாற்பத்தி எட்டாயிரம். இப்ப நபிக்கும் நமக்கும் உண்டான அந்த வருடங்களின் எண்ணிக்கை தொடர்பு கூடிக்கொண்டே போகிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, பரக்கத்தான நாள் நம்மை விட்டும் ரொம்ப தூரமா போகுதுன்னு சொல்லுவாங்க. அல்லாமா ஹக்கீம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷிராஸ் மஸ்ஜிதுல திக்ருல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அங்க பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க உள்ளத்துல ஒரு விதமான எண்ணம் ஏற்படுகிறது, எந்திரிச்சு நீ வெளியே போ, எழுந்து நீ வெளியே செல் என்பதாக அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. அவங்க எழுந்து வெளியே வர்றாங்க. வெளியே வந்து பாக்குறாங்க, தெருவினுடைய ஒரு ஓரத்துல ஒரு பெண்மணி கூடு குறுகி அப்படியே செவுத்துல ஒட்டன மாதிரி நின்னுகிட்டு இருக்கிறாங்க. செவுத்தோடு செவரோடு சுவராக அந்த பெண்மணி நிக்கிறாங்க. இந்த பெண்மணியை பார்த்துட்டு கேட்டாங்க, நீங்க அந்த கொடியவர்களுக்கு பயந்து கொண்டு இப்படி நிக்கிறீங்களா, அவர்களை கடந்து போக வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆம் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்றாங்க. அங்கு சில கயவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை எப்படி கடப்பதுன்னு தெரியாம அந்த பெண்மணி பயந்து போனவர்களாக சுவரோடு சுவராக ஒதுங்கி நின்றிருக்கிறாங்க. இப்ப ஹக்கீம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அவங்கள்ட்ட ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகள்கிட்ட அவங்க என்ன சொன்னாங்களோ அதைத்தான் நான் சொல்றேன். நான் முன்னாடி போய்கிட்டே இருக்கேன், பின்னாடி வாங்க, உங்களுக்கு ஏதாவது ஆபத்துனா ஒரு கல் எடுத்து எறிங்க, நான் தெரிஞ்சுக்கிருவேன்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தின் மகள்களை எப்படி வழிநடத்தி சென்றார்களோ அப்படி வழிநடத்தி சென்று அவர்களுடைய வீட்டுல விட்டுட்டு வந்துட்டாங்க. காலங்கள் உருண்டோடுகிறது, பல வருடங்களாகிவிட்டது. இவங்க உன்னத் உள்ளத்துல ஒரு உதிப்பு ஏற்படுது, இவங்க உள்ளத்துல ஒரு தவறான சிந்தனை ஏற்படுகிறது. சிந்தனை இப்படி வருது, அன்னைக்கு உனக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இருந்துச்சு ஹக்கீமு திருமதியே, அன்னைக்கு உனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு, ஒரு பெண்ணை தனியாக சந்திப்பதற்கான சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது, மிஸ் பண்ணிட்டேயே அப்படின்னு அவங்க உள்ளத்துல ஓடுது. இப்ப இது அஸ்தகஃபிருல்லாஹ், ஏன் உள்ளத்துல ஏன் இப்படி தவறான என்ன வருது அப்படின்னு அவர்கள் யோசித்தவர்களாக சிந்தித்தவர்களாக கடந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு என்ன வருது, நபியினுடைய காலத்தை விட்டு நாம தூரமாகிக்கிட்டே இருக்கிறோம், நபியினுடைய காலத்தை விட்டு நாம் தூரமாகிக் கொண்டே இருக்கிறோம். அதன் காரணமாகத்தான் இந்த கெட்ட எண்ணம் என் உள்ளத்துல வந்திருக்குன்னு அவர்கள் விளங்கி கொண்டதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நமக்கும் மாணவிக்கும் உண்டான அந்த காலமும் தூரமாகிக்கிட்டே இருக்குது. ஒரு வருடம் பிறக்கிறது என்பது சந்தோஷம் அல்ல, நம் ஆயுளில் ஒரு வருடம் முடிந்து விட்டது, மிஞ்சி இருப்பது எத்துணை நாட்களோ எத்தனோ நிமிடங்களோ அல்லது எத்தனை நொடியோ என்று கவலைப்பட வேண்டும். சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யாருக்கு வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் வந்து விடுகிறது. இவருக்குத்தான் என்பது விதிவிலக்கு அல்ல. ஆக அன்பிற்குரியவர்களே, வாழ்ந்து முடித்தவருக்குத்தான் மரணம் என்பது அல்ல, வாழ துவங்காத பச்சிலம் பாலகர்களுக்கு கூட மரணம் வந்து விடுகிறது. சமீபத்துல ஒரு பிளட் வேணும்னு கேட்டாங்க. நாமக்கல்ல இருந்து ஒரு நண்பர் போன் பண்றார். இப்ப பதினேழு வயசு பையன் உப்பு கூடியதின் காரணமாக டயாலிசிஸ் செய்யணும்னு சொல்லிட்டாங்க, ரத்தம் தேவைப்படுகிறதுன்னு சொல்றாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. அவங்களுக்கு ரத்தத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். இப்ப என்னன்னா, மரணம் யாருக்கு வேணாலும் வருது. பதினேழு வயசு பையனுக்கும் வருது, ஏழு மாத குழந்தைக்கும் வருகிறது, எழுபது வயசு முதியவருக்கும் வருகிறது. எனவே நாட்கள் ஓட ஓட நான் புதிய ஆண்டு பிறக்கிறது என்று சொன்னால் அது மகிழ்வு அல்ல, நம் வாழ்க்கையில் இன்னும் எத்துணை நாட்கள் எஞ்சி இருக்கிறதுன்னு யோசிக்கணும். இதுல நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு குடி கூத்து கும்மாளம் என்று அலைவோமேயானால் எப்படி அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ஒரு ஊர்ல ஒரு ரொட்டி வியாபாரி இருந்தாரு. அவரு ரொட்டி விற்பாரு. பழைய ரொட்டியை அதிக விலைக்கு கொடுப்பாரு, புதிய ரொட்டியை விலை குறைவா கொடுப்பாரு.
இன்னைக்கெல்லாம் வந்து பொருட்கள் என்ன செய்யுது, நாளாக நாளாக பழைய பொருட்களை விலையை குறைச்சிருவோம், புதிய பொருட்களுக்கு விலை அதிகமாயிரும். எக்ஸ்பிரி டேட் நெருங்கிருச்சுன்னா அதை குறைச்சு ஒண்ணுக்கு ரெண்டு ஆஃபர் போட்டு கூட என்ன செய்வோம், ஒண்ணுக்கு ஒண்ணு வாங்கிக்கோங்க, ஒண்ணுக்கு மூணு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி விற்பனை பார்க்கிறோம். அந்த ரொட்டி வியாபாரி பழைய ரொட்டியை அதிக விலைக்கு விற்பாரு, புதிய ரொட்டியை குறைந்த விலைக்கு விற்பார். ஏங்க இப்படி விற்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டு அவர் சொல்லுவாரு, பழைய ரொட்டி நபியின் காலத்திற்கு நெருக்கமானது, புதிய ரொட்டி நபியின் காலத்திற்கு கொஞ்சம் தூரமாயிருச்சு, நபியினுடைய காலத்திற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ரொட்டிக்கு விலை அதிகம் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே நமக்கும் நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது, காலங்கள் கரைந்து கொண்டே இருக்கிறது, போற நாட்கள் திரும்ப வராது. நாம் அதை எப்படி பயன்படுத்தினோம்? எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்கும், ஆனா நாம ஒரு நாள் இருக்க மாட்டோம். மரணங்கிறது நிச்சயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் ஹய்யுன் கய்யூமாக இருக்கிறார். அவனுக்குத்தான் உயிரானவன், அவன்தான் நிலையானவன். மற்ற எல்லாமே அழிந்து போகக்கூடியது, நாமும் அழிந்து போய் விடுவோம். எனவே ஒரு வருடம் பிறக்கும் போது கடந்த காலத்துல நமது அமல்கள் என்ன, என்ன அமல் செய்தோம், அது கபூலியத்திற்கு உரியதா, அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்று தந்ததா இல்லையா, என்ன காரணம் எனக்கு இது மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுகிறது என்று சொல்லி நம்மை நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு இஸ்லாமியனினுடைய அடையாளம். அன்பிற்குரியவர்களே, இன்னக்கும் ஃபீ ஸமானுன், உங்களிடத்திலே ஒரு காலம் வரும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க, உங்கள்கிட்ட ஒரு காலம் வரும், அப்ப பத்து விதமான நலவுகள் இருக்கிறது, பத்துல ஒன்ன விட்டா கூட நீங்க அழிஞ்சு போயிருவீங்க. ஒரு காலம் வரும், பத்து விதமான நலவு இருக்குது, அதுல ஒன்ன கூட விட்டுறக்கூடாது, ஒன்ன விட்டாலும் உங்களுக்கு அழிவு நிச்சயம். இன்னும் ஒரு காலம் வரும், பத்து நல்ல காரியத்துல ஏதாவது ஒன்ன செஞ்சுட்டா கூட நீங்க வெற்றி ஆயிருவீங்க. ஒரு காலம், அது நபிக்கு நெருக்கமான காலம், பத்து விஷயம் இருக்குது, ஒரு விஷயத்தை விட்டா கூட அழிவு. ஆனா தூரமாகிக்கிட்டே இருக்கு, கியாமத்தின் நெருக்கத்துக்கு போய்கிட்டே இருக்கோம்னு சொன்னா பத்து நலவுகள் இருக்கிறது, அதுல ஒன்ன செஞ்சா கூட வெற்றின்னு சொன்னாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த ஹதீஸை அறிவிச்சு காட்டாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே வருடப்பிறப்பு என்பது மகிழ்ச்சிக்குரியதா கவலைக்கு உரியதா? நம்மை நாமே கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும், நம்மை நாம் கொஞ்சம் பரிசோதிக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, யஅதி அலன்னாசி ஸமானுன், மக்களிடத்திலே ஒரு காலம் வரும், மக்களிடத்திலே ஒரு காலம் வரும். அந்த காலத்துல குழந்தையை வளர்ப்பதை விட நாய்க்குட்டியை வளர்ப்பதை ரொம்ப லேசா கருதுவான் மனுஷன், ரொம்ப பிரியமா கருதுவான். இன்னைக்கு யோசிச்சு பார்க்கிறோம், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தலைமுறை நாயை பிரியமாக வளர்க்கிறது. நாய்க்கு என்று பலவிதமான உணவுப் பொருட்கள் அதை வாங்கி கொடுக்கிறார்கள். வீட்டுல குழந்தை கேட்டா கூட வாங்கி கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல. பூனை இருக்குது, அந்த பூனைக்கு நாம சாப்பிடுறோமோ இல்லையோ அதுக்கு ஃபுட்டை வாங்கி போட்டணும், இல்லைன்னா வீட்டுல இருக்க முடியாதுன்னு சொல்றாரு ஒருத்தர்.
இப்ப நாய்க்குட்டியை வளர்ப்பது ரொம்ப லேசு, குழந்தையை வளர்ப்பது கடினம். இன்னைக்கு குழந்தை வளர்ப்பை தெரியாத சமூகங்கள் தான் நிறைய இருக்கு. குழந்தை அழுகுதுன்னா ஏன் அழுகுதுன்னே தெரியாது. ஒரு காலகட்டத்துல பத்து குழந்தைகள் வீட்டுல இருந்துச்சு, எல்லாமே ரொம்ப சாதாரணமா குழந்தைய வளர்த்தாங்க. சும்மா சாதாரணமா பிங்கர் டிப்லன்னு சொல்ற மாதிரி விரல் நுனியில குழந்தையினுடைய வளர்ப்புகள் இருந்தது. அழுதா அது அழுகையை வைத்து இதுக்காக அழுகுதுன்னு சொல்லுவாங்க பெரியவர்கள். பசிக்குது, வயிறு வலியினால் அழுகிறது, செரிமானம் இல்லாததால் அழுகிறது, நான் பல்லு போட போகுது அதனால இது அழுகுது, நடக்க போகுது அதனால வைத்தால போகுது என்று சொல்லக்கூடிய ரொம்ப இலகுவாக இருந்தது. இன்னைக்கு குழந்தை அழுகிறது சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஏன்னு தெரியல. மருத்துவமனைக்கு போறாங்க, அவங்களுக்கும் ஏன்னு தெரியாது. உட்கார வச்சு படுக்க வச்சு பெட்ல வச்சு மூணு நாளைக்கு வச்சிருந்துட்டு அப்புறம் போயிட்டு வாங்கன்னு அனுப்புவாங்க. அதான் நடக்கும். ஆனா அங்க போயிட்டா நமக்கு கொஞ்சம் திருப்தி ஆயிரும். இப்ப குழந்தை வளர்ப்பு எப்படின்னே தெரியல. குழந்தை நாம் பெற்ற பிள்ளை, நம் வயிற்றிலிருந்து உருவான பிள்ளை, ஆனா அதனுடைய செயல்பாடுகளை தாயால் கணிக்க முடியவில்லை. அதே நேரத்துல ஒரு நாய் இருக்கு, அதை பற்றிய எல்லா தகவல்களையும் அவங்க வச்சிருப்பாங்க. அதற்காக தனி பெட், அதற்காக தனி அறை, அது கழிவுக்கு போறதுக்கு அதுக்குன்னு தனி ஒரு எல்லாமே ரொம்ப சிறப்பா வாங்கி வைக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதுவெல்லாம் கியாமத்தினுடைய நெருக்கத்தின் அடையாளங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, லா தகூமு ஸாஆ, உங்களிடத்திலே கியாமத்து வராது. ஹத்தா யதகாரபு ஸமான், ஒரு காலம் வரும், அந்த காலத்துல ஒரு வருஷம் இருக்கிறதே கஷ்ஷஹரி, மாதத்தை போல் இருக்கும். ஒரு வருடம் என்பது மாதத்தை போல சுருங்கிரும். இப்பதான் வருஷம் பிறந்த மாதிரி இருக்கு, அடுத்த வருஷம் பிறக்குதா இல்லையா? இப்பதான் டிசம்பர் மாதம் இருக்கிறதே வாரத்தை போன்று சுருங்கிவிடும். டிசம்பர் இப்பதான் ஒன்னாம் தேதியை பார்த்த மாதிரி இருந்துச்சு, முப்பதாம் தேதிக்கு வந்துருச்சு. இப்ப மாதம் வாரத்தை போல, வாரம் ஒரு நாளை போல. இப்பதான் போன ஜும்மா முடியாம பயன் பேச முடியாம உட்கார்ந்து இருந்தோம், அடுத்த ஜும்மா அதுக்குள்ள வந்துருச்சு. ஆனா நாம முடியாம தான் இருக்கோம். இப்படி காலங்கள் குறைந்து கொண்டே இருக்கிறது. இப்ப மாதம் வாரத்தை போல, வாரம் நாட்களை போல, ஒரு நாள் ஒரு நெருப்பு பிடிக்கிறது, அது எரிந்து முடியக்கூடிய அந்த கால அளவுக்குள்ள ஒரு நாள் நடந்து முடிஞ்சது. ஒரு நெருப்பு பத்த வச்சா அது எரிந்து முடிவதற்குள்ளாக ஒரு நாள் சுருங்கிவிடும் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு விவசாயி விவசாயம் செய்யறான், அந்த பூமியில விதையை நடுகிறான், அது எப்ப முளைக்கும், அதுக்கு எப்ப களை எடுக்கணும், எப்ப நீர் பாய்ச்சணும் என்பதையெல்லாம் கண்காணித்துக் கொண்டே இருப்பான். அப்பொழுதுதான் அவன் அந்த விவசாயத்திலே வெற்றி அடைவான். இதுபோல ஒரு முஃமின் நேரத்தையும் காலத்தையும் எப்படி கழிக்கிறோம், இன்றைய தினத்தில் நான் என்ன நல்லமல் செய்தேன், அல்லாஹ்வினுடைய கடமைகளில் எதை நான் சரியாக செய்தேன், இதை எப்படி செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும், பிறை வந்தால் நோன்பு வைக்க வேண்டும், தொழுகை நேரம் வந்தால் தொழுக வேண்டும் என்ற விவசாயியை போல முஃமின் கவலைப்பட்டுக் கொண்டிருக்க வேண்டும், திட்டம் தீட்டிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆஹ் நாம நினைப்போம் நாம நாளைக்கு அமல் செஞ்சிடலாம் அப்படின்னு. ஹத்தா இதா ஜாஅ அஹதுஹுமுல் மௌத், உங்கள்ட்ட மௌத் வந்தா கால ரப்பி ர்ஜிஊன், இறைவா என்னைய திருப்பி அனுப்பு, நான் நல்லமல் செய்துவிட்டு வந்து விடுகிறேன்னு சொல்லுவாங்க மக்கள். ஆனா அந்த வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது, இருக்கும் காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே நாம் வாழும் இந்த காலகட்டங்கள்ல நாம இஸ்லாத்திற்கு உகந்த விஷயங்களை எடுத்து நடக்கணும், காலத்தை வீணாக்கி விடக் கூடாது, தொழுகையிலே பேணுதலாக இருக்கணும். எனக்கு ஒரு பணம் கிடைத்தால் அதை சதக்கா செய்வேன், தான தர்மம் செய்வேன் என்ற அந்த நிய்யத்துல இருக்கணுமே ஒழிய எதையுமே நாம் வீணாக்கி விடக் கூடாது என்று கொஞ்சம் கவனத்திலே வைக்க வேண்டும் அன்பிற்குரியவர்களே. எனவே புதிய வருடம் பிறக்கிறது. புதிய வருடம் பிறந்தாலே நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், புதிய வருஷம் நைட்டு பன்னிரண்டு மணிக்கு கேக் வெட்டி கொண்டாடுறோம்னு சொன்னா அவனுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமே இல்லை. ஏன் மாற்று கல்ச்சரை எடுத்துக்கிறவன் அவன் அதை சார்ந்தவன், நபியின் வழியை சார்ந்தவன் அல்ல. இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல கேக் வெட்டக்கூடிய அந்த கல்ச்சர் இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த ஒரு நல்ல நிகழ்வாக இருந்தாலும் அதைத்தான் முன்னிலைப்படுத்துகிறார்கள். எனக்கு பிறந்த நாள் நான் கேக்கு வெட்டணும்னு ஆசைப்படுறோம், வீடே இல்ல, ரொம்ப சிரமப்படுறாரு, வாடகை கொடுக்க முடியாது சொல்ற தகவல்கள் பல இடங்கள்ல பாக்குறோம். மதரசாவுக்கு வருவாங்க, ஃபீஸ் நூத்தி ஐம்பது ரூபாய், அதுல ஏதாவது குறைச்சிக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஃபீஸ் நூத்தி ஐம்பது ரூபாய், அதுல ஏதாவது குறைச்சிக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா பல செலவுகள், வீணான செலவு நடக்கும். திடீர்னு பிள்ளைக்கு பிறந்த நாள் வந்துடும், அந்த பிறந்த நாளுக்கு ஒரு புது ட்ரெஸ், அப்புறம் இருக்கிற சுத்து வட்டாரத்துல இருக்கிற அந்த அண்டை வீட்டை எல்லாம் கூப்பிட்டு, சொந்தத்தை கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய கேக் ஆயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணி அதை வெட்டி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் சாதாரணமா செலவழிப்பார். அன்பிற்குரிய என்ன சொல்ல வர்றோம்னு சொன்னா, இஸ்லாத்துல இல்லாத விஷயத்தை எடுத்து செய்யறாங்க. பிறந்த நாள் நல்ல விஷயம், உனக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னா தப்பில்லை, நாலு பேருக்கு உணவு வாங்கி கொடுங்க, இயலாதவருக்கு உதவி செய்யுங்க, யாருக்காவது சதக்கா செய்யுங்க, ஆஹ் மாற்று மத கல்ச்சரை பின்பற்றாதீங்க. இந்த உணவை கொண்டு, இந்த சதக்காவை கொண்டு இறைவா மீதம் இருக்கக்கூடிய நாட்களை எனக்கு ஆபியத்தானதாக ஆக்கி கொடுன்னு துவா கேளுங்க. ஆஹ் அன்றைய தினத்துல நோன்பு வையுங்க, அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியான ஆகிருங்க. தொழுகையை அதிகப்படுத்துங்க, அஞ்சு வக்தை இன்றைக்கு விடமாட்டேன், இன்றிலிருந்து என் வாழ்நாள்ல விடமாட்டேன்னு ஒரு உறுதி எடுங்க, பிறந்த நாளை கொண்டாடுங்க. இந்த மாதிரி மாற்று மத கல்ச்சரின் மூலமா என்ன செய்யாதீங்க, உங்களுடைய நிகழ்வுகளை ஆக்கிக் கொள்ளாதீர்கள். திருமண நாளுக்கு ஒரு கேக்கு வெட்டுறது, எதா இருந்தாலும் ஒரு கேக்கு வெட்டுறது, அல்லாஹ் பாதுகாக்கணும்.
அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே அந்நிய கலாச்சாரம் தான் பெருகுகிறது, கால நேரங்கள் வீணாகிறது, பாவங்களின் கூடாரமாகி விடுகிறது. அந்த நியூ இயர் காலம் பாவங்களின் கூடாரமாகிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பிற்குரியவர்களே, உயிர் பிரியற நேரத்துல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒவ்வொருத்தருக்குமே மௌத்துங்கிறது நிதர்சனம், காலம் போனா கிடைக்காது. இப்ப மௌத்தாக கூடிய அந்த நேரத்துல உயிர் பிரியும் போது கடுமையான தாகம் ஏற்படும், கடுமையான தாகம் ஏற்படும். அவருக்கு ஒரு நீர் கொடுக்கப்படும். மூத்தா போறவருக்கு நல்லவராக இருந்தா அது ஒரு தனி ரகம், தீயவராக இருக்கும் பட்சத்துல கடும் தாகம் ஏற்படும். அவருக்கு ஒரு நீரை அந்த நேரத்துல கொடுக்கப்படும். அந்த நீர் இருக்கிறதே அது அவருக்கு கொடுக்கப்படுற அந்த நீர் கொதி நீர். அந்த கொதி நீரை ஏழு கடல்ல ஒரு சொட்டை போட்டாலே ஏழு கடலும் கொதிக்க ஆரம்பிச்சு. ஏழு கடலுடைய நீர்ல அந்த அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய நீரின் ஒரு சொட்டை விழும்போது ஏழு கடலும் கொதிக்கும், அந்த அளவுக்கு சூடா இருக்கும். அந்த கொதி நீரை உள்ள ஊத்தனா குடல்கள் எல்லாம் துண்டு துண்டாக போய்விடும் என்பதாக அல் குர்ஆன் சொல்லும். ஆக கெட்டவரினுடைய மௌத்தினுடைய நேரம் இப்படி இருக்கும். எனவே எல்லோருக்கும் மௌத்து வருகிறது. கால நேரங்களை வீணாக்கி விடக்கூடாது. நம்ம மௌத்து நல்ல மௌத்தா அமையணும், அல்லாஹ்வுடைய சுபிட்சத்தோட அமையணும். அன்பிற்குரியவர்களே, நல்லவர்களுடைய மரணம் இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், அல்லாஹுவ ரப்புன்னு ஏற்றுக்கொண்டு சும்மஸ்தகாமு அதிலேயே நிலைத்திருந்தவர்கள், அதிலேயே உறுதியான இருந்தவர்கள், தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவங்கள்ட்ட வானவர்கள் வருவாங்க, அவர்கள்ட்ட வானவர்கள் வருவாங்க. பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு வ அப்ஷிரு, பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு நாங்கள் துணை இருக்கிறோம், உங்களுக்கு சுபச்சோபனம் சொல்றோம்னு சொல்லுவாங்க. எதை பயப்படாதீங்க? இப்படி எல்லாத்தையும் விட்டுப்புட்டு திடீர்னு நான் போக போறேனே, என் குடும்பம் என்ன ஆகும் அப்படின்னு மௌத்துடைய நேரத்துல நினைப்பீங்க. உங்க குடும்பத்தை அல்லாஹ் பாத்துக்குவான், நீங்க கவலைப்படாதீங்க. மௌத்தாகிட்டா எனக்கு பின்னாடி என்ன நடக்கும்? தகாஃபு, பயப்படுவீங்க. பயப்படாதீங்க, அல்லாஹ் இருக்கிறான், உங்களோடு நாங்களும் இருப்போம். நல்லவர்களுடைய மௌத்துல நடக்கக்கூடிய விஷயம், உங்களோடு நாங்களும் இருப்போம், உங்களை சுவனத்திற்கு அழைத்து செல்வோம். இது அல்லாஹுடைய விருந்து, முதல் விருந்து, நீங்கள் சுவனத்திற்கு செல்வது என்பதாக மலக்குகள் அந்த மரணமாக கூடிய மனிதரோடு இருந்து ஆறுதல் சொல்வார்கள் என்று குர்ஆன் ஷரீஃப் நமக்கு அழகாக எடுத்து காட்டுகிறது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஐஸ் கட்டி கரைஞ்சா அதை திருப்பி பார்க்க முடியாத மாதிரி காலம் போனா திருப்பி கிடைக்காது. எனவே இருக்கின்ற எஞ்சி இருக்கின்ற காலங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், நல்ல அமல்களை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் நான் எத்தனை நாள் இருப்பேன் என்பது நமக்கு தெரியாது. எனவே அதில் அமல்களை அதிகமாக செய்து அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. நம்முடைய கடந்த காலத்தினுடைய அமல்கள் அத்துணையும் அல்லாஹ் எந்த ஒரு கணக்கும் இல்லாமல் கபூல் செய்வானாக. எஞ்சியிருக்க காலங்களிலே அதிகமாக நல்லமல் செய்யக்கூடிய காலமாக, அல்லாஹுக்கு நம்மை நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய காலங்களாக இருப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.